பேராசிரியர் ஹாஜா கனி, எடியூரப்பா கர்நாடக முதலமைச்சர் சொல்வது என்ன அப்படின்னா, மன்னிப்பு கேட்பது யாரையும் சிறியவராக்காது, ஆணவம் யாரையும் பெரியவராக்காது, கமல்ஹாசன் மரியாதையோடு மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்னு இந்த நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகாக சொல்கிறார். மன்னிப்பு கேட்டா தான் இந்த பிரச்சனை முடிவுக்கு வருமா?
மன்னிப்பு கேட்பது என்ற தளம், மன்னிப்பு கேட்பதனால் யாரும் தாழ்ந்து போய்விடுவதில்லை. அதே நேரத்திலே மக்களை இப்படி ஒரு வெறிக்கு ஆளாக்க வேண்டுமா என்று எண்ணி பார்க்க வேண்டும். உதாரணத்துக்கு சில நாட்களுக்கு முன்னால் நடந்த சம்பவம், ஒரு தலித் ஒரு அதான் அதான் இந்த ஒரு தலித் ஒரு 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 சிறுவரை பார்த்து ஒரு மகனேன்னு அழைக்கிறார்.
அது உணர்வா வெறியா?
இந்த மகனேன்னு அழைத்தது அந்த சிறுவனை புண்படுத்தி விட்டது என்று அடித்து கொன்று விட்டார்கள்.
ம்
மகனே என்று அழைப்பதற்கு எவ்வளவு பெரிய மனோபாவம் வேண்டும். ஆனால் அந்த சிறுவனின் மனதில் அந்த சாதி வெறியை புகுத்தியது யார்? தமிழ் மூத்த மொழி, உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி, அதற்கு என்ன ஆதாரம் இருக்கிறது என்று கேட்கிறார்கள். கீழடி ஆய்வெல்லாம் வருவதற்கு முன்பு எழுதப்பட்ட பாடல்கள்லேயே இந்த கீழடி வந்து அறிவியல் பூர்வமாக கார்பன் டேட்டிங் முறையில் தமிழின் தொன்மையை சொல்லிவிட்டது.
ம் சரி.
நீங்கள் தமிழ்தாய் வாழ்த்துல நீராரும் கடலுடுத்த வாழ்த்துதுமே வரைக்கும் நமக்கு தெரியும்.
ம்
அதற்கு பிறகு பல்லுலகும் பல்லுயிரும் படைத்தளித்து துடைக்கினும் ஒரு எல்லையேறு பரம்பொருள் முன் இருந்தபடி இருப்பது போல் கன்னடமும் களி தெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதரத்து உதித்தெழுந்து ஒன்று போல ஆயிடினும் ஆரியம் போல் உலக வழக்கு அழிந்து ஒழிந்து சிதையா உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமேன்னு சொல்றார்.
வாழ்த்துதும். ம்
இங்கே நீங்க பார்க்கணும், கன்னடம், களி தெலுங்கு, மலையாளம் எப்படி இவையெல்லாம் தமிழிலிருந்து பிரிந்தன என்பதற்கு மொழியியல் ஆய்வாளர்கள் என்ன சொல்லியிருக்கா படிக்க வேண்டும்.
ம் ம்
இதை நாம் விவாதிக்கின்றோம். நாம் சாம்ஸ்கி போன்ற உலகளாவிய அளவிலே ஆய்வு ஆழங்கால் பட்ட அறிஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
ம்
சமஸ்கிருதம் ஏன் தமிழ் சமஸ்கிருதம் என்ற எதிர்வு வந்தது என்றால், சமஸ்கிருதம் எந்த அளவு கலந்ததோ அந்த அளவுக்கு மொழிகள், தெலுங்கில் ஓரளவு, அதை விட அதிகமாக கன்னடம், அதை விட அதிகமாக மலையாளத்தில், இப்படி மொழிகள் பிரிவதற்கு, திராவிட மொழிகள் பிரிவதற்கு ஆரிய மொழியினுடைய கலப்பு காரணம்.
ம்
அதனால்தான் மணிப்பிரவாள நடை தமிழ்நாட்டில் இருந்தது, உங்களுக்கு தெரியும்.
ம் இல்ல, இங்க மொழியியல், நீங்க சொல்ற மொழியியல் ஆய்வாளர்களினுடைய ஆய்வு கருத்துக்களை எங்க பேசுறது அப்படின்னு ஒரு இடம் இருக்கு இல்லையா?
மேடைகள் இல்லை, அதான்
ஒரு வெகுஜன மக்கள் மத்தியில பேசக்கூடிய ஒரு மொழியியல் ஆய்வு கருத்துக்கும் வேற ஒரு திரைப்பட வெளியீட்டு ஆடியோ வெளியீட்டு விழாவில் பேசக்கூடிய ஒரு கருத்துக்குமான வித்தியாசத்தை தான் அவங்க கேட்கிறாங்க. அந்த இடத்தில் கர்நாடக கன்னட மொழி குறித்து பேச வேண்டிய தேவை உங்களுக்கு என்ன எழுந்ததுன்னு கேட்கிறாங்க.
திரு கமல கமலஹாசன் அவர்கள் பேசிய கருத்து தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது என்று அவர் சொல்கிறார்.
ம்
அதே நேரத்தில் நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும், தமிழ்நாட்டுக்கு சூப்பர் ஸ்டார் யார் அப்படின்னு கேட்டால், சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டால் சின்ன குழந்தையும் சொல்லும், தங்களில் ஒருவராகத்தான் தமிழர்கள் பார்த்துருக்கிறாங்களே தவிர அவர் கன்னடத்திலிருந்து வந்தவர் என்று பார்க்கவில்லை.
ம் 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 சரி.
அதே போல் இங்கே அந்த காலத்து கதாநாயகி சோ சரோஜா தேவியிலிருந்து எத்தனையோ பேர் இங்கே வந்திருக்கிறார்கள்.
ம்
நான் அந்த Thug Life சொல்கிறீங்க இல்லையா, அதில் இருக்கிற டீ எடுத்துருங்க. இரண்டு சமூகங்களுக்கிடையே, இரண்டு திராவிட இனங்களுக்கிடையே Hug life தான் இருக்கணும்.
ஓகே.
இங்கே வந்து தேவையற்ற புரிதல். நாம் கன்னடர்கள் இன்னைக்கு நம்ம தோழர் பேசுனது வந்து ரொம்ப மிகுந்த பொறுப்போட பேசுறார்.
ம்
அவர் நிலையிலேருந்து நம்ம யோசிக்கும் போது நாம் இந்த விவாதத்தில் வீராவேசமாக பேசிட்டு போகலாம்.
ம் ம்
என் கன்னடத்தை தாய்மொழியாக கொண்டவர்களுக்கு நாம் பேசக்கூடிய கருத்துக்கள் புரிந்தால் நம் மொழி மீது இவ்வளவு வன்மம் வைத்திருக்கிறார்கள் தமிழர்கள் என்று நினைத்திடக்கூடாது.
ம்.
அதனால நீங்க ஒன்று புரிஞ்சுங்க, தமிழை பொறுத்தவரை யாரையும் நம்ம தாழ்த்துவது.